Hi friends, வீட்டில் உள்ள மல்லிகைப்பூ செடியை வச்சு எப்படி நம்ம கட்டிங்ஸ் மூலியமாக எப்படி பதியம் போடலாம் அப்படிங்கிற ஈஸியான மெத்தடை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பூக்கள் எல்லாம் பூத்து சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த செடியை வந்து நல்லா நம்ம கட் பண்ணி விட்டுறணும். அப்படி கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறையா வந்து அதில் கிளைகள் வந்து வரும் மல்லிகைப்பூ செடியில். அப்படி ஏதாச்சும் ஒரு கிளைகளை நமக்கு எத்தனை வந்து செடி நம்ம புதுசாக வைக்கணும், நட்டு வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோமோ அத்தனை செடிகளை வந்து நம்ம கிளைகளை வந்து எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே அந்த கிளையை வந்து நம்ம கீழ் நோக்கி சாய்ச்சி அதுக்கு கீழே ஒரு குழி மாதிரி தோண்டிக்கலாம். தோண்டிட்டு அந்த கிளையை வந்து கீழே வச்சு அமுக்கி பிடிச்சி அந்த மண்ணை வந்து அது மேலே வந்து போட்டு க்ளோஸ் பண்ணி கவர் பண்ணிடணும். நம்ம புதுசாக வச்ச கிளை மேலே வந்து நல்லா மண்ணை எடுத்து மேலே போட்டு விடணும். இந்த ப்ராசஸில் வந்து நம்ம வைக்கிற செடி மேலே வந்து நிறைய மண்ணை வந்து கவர் பண்ணி வைக்கணும். அப்போனா தான் அந்த வந்து கீழே வந்து நல்லா வேர் போகும். நம்ம தண்ணி ஊற்றும் போதுமே அது கரைஞ்சி ஓடாது. இதுக்கு பக்கத்தில் பாருங்களேன், இது வந்து நான் ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி வந்து போட்ட பதியம் தான். இந்த டைப்பில் வந்து நம்ம பதியம் போடும்போது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நமக்கு வேர் வந்து நல்லாவே ஓடும். இதில் பாருங்களேன், நான் வந்து டூ மந்த்துக்கு முன்னாடி வச்சேன். கீழே ஒரு கொலையில் வந்து நான் வந்து கீழே எடுத்து வச்சு அது மேலே மண்ணை போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணி விட்டேன். தண்ணி ஊற்றிக்கிட்டே வரும்போது அதில் வேர் வந்து நல்லாவே வந்துருந்துச்சு. இந்த டைப்பில் நம்ம பதியம் போட்டோம்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வேர் வந்து நல்லா ஹெல்த்தியாகவே வருது, நல்லா ஸ்பீடாகவும் வருது. இப்போ வந்து அந்த கனெக்டிங்கான அந்த குச்சியை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டா போதும். இதில் உள்ள வேர் மட்டுமே நமக்கு போதும். இந்த செடியை வந்து நல்லாவே வளர செய்யும். இப்போ இந்த செடியை வந்து நம்ம தோண்டி எடுத்து நமக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வந்து இதை நட்டு வச்சுக்கலாம். இந்த இதில் பாருங்களேன், எவ்வளோ நல்லா ஹெல்த்தியான வேர் வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ ஸ்பீடாக எவ்வளோ நீளம் வந்திருக்குன்னு பாருங்களேன். இந்த மெத்தடில் நம்ம செடியை வந்து நம்ம பதியம் போடும்போது உண்மையிலேயே நல்ல ரிசல்ட்டு தான் எனக்கு கிடச்சிச்சு. நீங்கள் இந்த இதில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி அந்த செடி வருதுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ஒரு இடத்துல மட்டும் இல்லை, அந்த கிளை நம்ம முன்னாடி வச்ச கிளை ஃபுல்லாமே அதில் வந்து வேர் தான் வந்திருக்கு. நம்ம கீழே மண்ணில் வைக்கும்போது இந்த வேர் கட்டானாலுமே ஒன்றுமே பிரச்சனை இல்லை. வேறு இடத்துல மாற்றி வச்சாலுமோ இந்த இடத்துல வச்சாலுமே அந்த வேர் கட்டானாலுமே நல்லாவே வரும். ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் மண்ணுக்குள்ளே இருந்து ஹெல்த்தியாகவே அது இவ்வளோ நாள் நல்லா வளர்ந்துருக்கு. இந்த மெத்தடில் நம்ம பதியம் போட்டு முளைக்க வைக்கிற செடி வந்து வேகமாகவே பூத்துரும். ஏன்னா இது நல்லா வளர்ந்து பூ பூக்கிற ஸ்டேஜில் உள்ள செடி தான். அதை சாய்ச்சி தான் நம்ம வேர் போடுறதுக்காண்டி பதியம் போடுறோம். நம்ம பதியம் போட்ட செடியை சுற்றி தண்ணி ஊற்றுனா நிற்கிற அளவுக்கு பாத்தி பிடிச்சி வச்சுக்கணும்.
இது என்னென்னா நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற வெங்காயத்தோட வேஸ்ட் மட்டும்தான். இதை வந்து நான் வெயிலில் வந்து நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு காயன்னா அமுக்குனா நல்லா சத்தம் அளவுக்கு நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தோட தொலியை மொதல் நாள் நைட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் அந்த தண்ணியை எடுத்து ஒரு பக்கெட்டில் ஊற்றி அரை லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணியை கலந்து நம்ம செடிகளுக்கு கொடுத்துட்டு வரும்போது செடி வந்து ரொம்பவே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதோட நிறையா பூக்களுமே அந்த செடியிலேருந்து நம்ம எடுக்கலாம். அதில் பூக்கிற மல்லிப்பூவுமே நல்லா வந்து தரமான மல்லிகைப்பூவாகவே இருக்கும். என்னோடய செடிகளுக்கு நான் இந்த டானிக் மட்டும்தான் கொடுக்குறேன். ரொம்ப நல்லாவே பூக்குது ஃப்ரெண்ட்ஸ்.